அனைவருக்கும் இனிய வணக்கம். MudraGuru Pasukkanna channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய முத்திரை மூலிகை மூச்சு பயிற்சி குறிப்புகளை பார்க்கலாம். ஐயா வணக்கம். தைராய்டு பிரச்சனைக்கு வழிகூறி உதவுவோம். தைராய்டு பிரச்சனைக்கு நம்ம முத்திரைகள் வந்து மிகச்சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். முதல் முத்திரை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சங்கு முத்திரை, அதுக்கு அடுத்தது சூரிய முத்திரை, அதுக்கு அடுத்தது சகஜ சங்கு முத்திரை. கையை அப்படி கோர்த்து பெருவிரல் ரெண்டையும் மேலே வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த மூன்று முத்திரைகளையும் செய்து வாருங்கள். தைராய்டை பொறுத்த வரைக்கும் மிகை தைராய்டு, குறை தைராய்டு இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு வகை தைராய்டுக்குமே நீங்கள் இந்த முத்திரைகளை பயன்படுத்தலாம். மருத்துவம் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அது கூடவே இதையும் பயன்படுத்துங்கள். அதுக்கு அடுத்தது கழுத்தில் மட்டும் இந்த வீங்கி இருக்கும். இந்த மாதிரி கழுத்தில் வீங்கி இருக்கு இந்த கழலைகள் அப்படின்னு சொல்கிறது. கழுத்தில் அப்படி வீங்கி இருந்துச்சுன்னா அதற்கு வந்து எளிமையான ஒரு மருத்துவம் அகத்தியர்னுடைய குறிப்புகளில் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சாப்பாட்டில் சாப்பிட்ற வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அந்த வெண்டைக்காய், அப்புறம் பச்சரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சள் தூள், இது மூன்றையும் ஒரு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. மருந்தடிக்காமல் இருக்கிற மாதிரி, அல்லது மருந்தடிச்சதுன்னா நல்லா கழுவி மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி அதை காய வச்சு அப்படியே தொடச்சி ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் ஒன்று. அதுக்கு அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதை மூணையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மாவு மாதிரி கூழ் மாதிரி அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சின்ன வடைச்சட்டியில் போட்டு களி மாதிரி கிண்டணும். கிண்டின பின்னாடி அந்த ஒரு கன்சிஸ்டன்சி வரும் இல்லையா, அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுங்கன்னா, அதை எடுத்து வெது வெதுப்பான சூட்டில் இந்த கழுத்து பகுதியில் உங்களுக்கு எங்கே வீங்கி இருக்குதோ அந்த இடத்துல வந்து அதை பூசணும். பூசிட்டு அது கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு ஒரு துணி வச்சு கட்டிக்கோங்க. இது வந்து மிகச்சிறந்த மருத்துவம். இந்த கழுத்து வீங்கிட்டு இருக்கிறதுக்கு எளிமையான ஒரு மருத்துவம். இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். அந்த கழுத்து வீங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி உங்களுடைய தைராய்டு இயல்பான நிலைக்கு வரும். தைராய்டு, பேரா தைராய்டு ரெண்டுக்குமே இது நன்றாக வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். அது கூடவே இந்த மூன்று முத்திரைகளையும் செய்துக்குங்க. முக்கியமாக நம்ம வந்து இந்த மாதிரி இயற்கை மூலிகைகள் இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது பல் துலக்குவது முதல் மருத்துவம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பல் துலக்குவது முதல் மருத்துவம். காலையும் இரவும் நிச்சயமாக மூலிகை பல்பொடியில் பல் துலக்கிட்டு தூங்கணும். அது நம்ம உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது அருணா ஆலம் பற்பொடி. இந்த அருணா ஆலம் பல்பொடியில் நீங்கள் பல் துலக்கிட்டு காலையிலையும் இரவையும் பல் துலக்கிட்டு இரவு படுக்கும்போது இந்த மாதிரி வெண்டைக்காய் பத்து போட்டுட்டு காலையில் கழுவிக்கலாம். செஞ்சு பாருங்கள். தைராய்டு வந்து ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு எளிமையாக ஒரு ஏழு நாள் பத்து நாள்லேயே வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். சரியா?
வணக்கம் ஐயா. ஆண், தங்களின் விரல்களின் மருத்துவர் புத்தகத்தை என் குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்க விரும்புகிறேன். மகிழ்ச்சி நண்பரே, மகிழ்ச்சி. ஏதேனும் சலுகை செய்து தருவீர்களா? இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறதே சலுகை தான். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஐநூறு வியாதிகளுக்கு நாம் சுய மருத்துவராக முடியும் அப்படின்றது தான் அந்த புத்தகத்தினுடைய சிறப்பு. அந்த புத்தகத்தை உருவாக்குவதற்கு எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கிறோம், எவ்வளவோ அலைச்சல், பயணங்கள், ஆய் ஆய்வுகள் இது எல்லாமே பண்ணியிருக்கிறோம். எனவே அந்த புத்தகத்தினுடைய ஒரிஜினல் விலை வந்து நான்காயிரம் ரூபாய். அதை வந்து நம்ம எல்லா மக்களும் வாங்கணும், அது பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படின்றதுக்காக அது சிறப்பான முறையில் செய்யப்பட்டு அந்த விலையை ஒரு பொருள்படுத்தாமல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கிறோம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து அது தள்ளுபடி வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து எத்தனை புத்தகம் வேணும் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். குறைந்தது ஒரு பத்து புத்தகம் மொத்தமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி ஏதாவது கொடுக்குறதுக்கு ஏற்பாடு செய்ய சொல்லப்படும். இது ஒரு அறக்கட்டளை மூலமாக நடக்கிறது, கண்ணா அறக்கட்டளை மூலமாக. அது உங்களுடைய பங்களிப்பும் அந்த கண்ணா அறக்கட்டளையினுடைய ஆய்வுகளில் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் அதனுடைய நோக்கம். இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் நிறைவேற்றப்படும். ஒரு பத்து புத்தகங்கள் அந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் வாங்குறதா இருந்தால் தெரியப்படுத்துங்க, கண்டிப்பாக கொடுக்க சொல்கிறேன். ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கே தெரியும், double nine double four nine four zero six nine eight ஒரு number, nine double four double two double two six nine eight இன்னொரு number, nine seven eight double six nine three six nine eight இன்னொரு நம்பர். இந்த மூன்று நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய விருப்பத்தை தெரிவியுங்கள். நிச்சயமாக கண்ணா அறக்கட்டளை உறுப்பினர்கள் அதற்கான ஏற்பாடுகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். ஓகே, நன்றி. வணக்கம் ஐயா. பெண், வயது நாற்பத்தி இரண்டு, அதிக எடையில் உள்ளேன். உடல் பருமன் குறைக்கவும் தடைகளை பேணவும் என்ன முத்திரை செய்ய வேண்டும்? ரெண்டுக்கு சம்பந்தமே இல்லையே. ஓகே, உடல் எடை குறைப்பது ஒரு பக்கம், தடைகளை பேணவும் என்ன முத்திரை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து உடல் பருமன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் அப்படின்றதெல்லாம் முதல்ல எல்லாம் நம்மளால் எளிமையாக சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து நம்மளுடைய உணவினுடைய கலப்படத்தினால் இன்ன காரணத்தினால தான் உடம்பு வந்து எடை கூடுகிறது அப்படின்றத நம்மளால் கணிக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு காய்கறிகளை அல்லது ஏதாவது ஒரு உணவை வந்து சாப்பிடும் பொழுது இது இதுதான்னு பார்த்து சாப்பிட்றோம். இப்போ நாம் வந்து ஒரு வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு பருப்பு, ஜீரகம், மிளகு, இப்படி ஏதோ நம்மளுடைய சமையல் வந்து ஒரு அருமையான மருத்துவ குறிப்புகள் அடங்கிய சமையல். அதில் நம்ம இந்த பொருளை நம்ம சாப்பிடும்போது இதுதான் அந்த பொருள் அப்படின்றது நம்மளுடைய மூளைக்கும் பார்வைக்கும் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பழக்கப்படுத்தின உணவாக இருக்கும். ஆனால் இன்றைய கலப்படத்தினால சீரகம் சீரகமாக இல்லை, வெந்தயம் வெந்தயமாக இல்லை, அதில் மருந்தடிக்கிறது, அதை வந்து நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருப்பதற்கு பயன்படுத்தப்படும் திரவியங்கள், இந்த மாதிரி இதெல்லாமே நமக்கு வந்து அந்த பொருளினுடைய தன்மையை வேறு ஒன்றாக மாற்றி விடுகிறது. அதனால நமக்கு வந்து உடல் பருமன் மற்றும் பல நோய்கள் என்ன காரணத்தினால வருதுன்னு தெரியாது. அப்போது காரணம் தெரியாத நோய்களுக்கு தீர்வுகள் அப்படின்றது வந்து இன்றைக்கு மருத்துவ உலகில் ஒரு மாபெரும் சவால் தான். அப்போது நாம் வாழ் இந்த நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றங்களை முதல்ல ஆரம்பிக்கணும். என்ன பண்ணணும்? பற்பொடியில் பல்லு விளக்கணும். அடுத்தது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது மண் தரையில் கால் படணும். இரண்டாவது மாலை வெயில் ஒரு மணி நேரமாவது நம்ம உடம்புல படணும். அதுக்கு அடுத்தது ஒரு நாளைக்கு இரண்டு கிலோமீட்டராவது நடக்க வேண்டும். சரியா? இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். அதுக்கு அடுத்தது காலையில் ஐந்து மணிக்கு எந்திரிச்சிடணும். இரவு பத்து மணிக்குள்ளே தூங்கிடணும். தூங்குகிற ரூம் வந்து இருட்டாக இருக்கணும். அதே சமயத்தில் காற்றோட்டமாக இருக்கணும். காற்றோட்டமாக இருக்கணும், இருட்டாகவும் இருக்கணும், காற்றோட்டமாகவும் இருக்கணும். அதுக்கு அடுத்தது குறிப்புகள் பார்த்திங்கன்னா, உணவு வந்து சரியான நம்மளுடைய செரிமானம் நடக்கக்கூடிய நேரங்களில் சாப்பிட வேண்டும். பசிச்சால் சாப்பிடணும் அப்படின்றது நிச்சயமாக நல்ல குறிப்பு. ஆனால் பசித்தாலும் சாப்பிடக்கூடாத நேரங்கள் இருக்கிறது, அதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ பசிச்சா சாப்பிட்றது அப்படின்றது ரைட்டு. அதுக்காக நமக்கு இரவு ரெண்டு மணிக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும், பசிச்சா சாப்பிடணும் அப்படின்றதுக்காக எந்திரிச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. பசித்தாலும் சாப்பிடக்கூடாத வேலைகள் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பழைய காணொலிகளில் நிறைய பேசியிருக்கிறோம், அதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரியான வாழ்க்கை முறை மாற்றங்களை முதலில் நீங்கள் தேர்வு செய்து அதை கடைபிடிக்க ஆரம்பியுங்கள். மருத்துவம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த வாழ்வியல் முறை மாற்றங்களை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பித்தாலே ஏறக்குறைய ஒரு நாற்பத்தெட்டு நாளில் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள். அதுவே வந்து ஒரு மருத்துவ மாதிரி வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் கழிப்பது, அப்புறம் ஒரு ஆறு முறை சிறுநீர் கழிப்பது, இரவு பத்து மணியிலிருந்து காலையில் நான்கு மணி வரை சிறுநீர் கழிக்காமல் இருப்பது, மலம் கழிக்காமல் இருப்பது, எதையும் உட்கொள்ளாமல் இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது மருந்தே தேவைப்படாதே அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படின்ற அந்த குறளினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அது புரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், எதுவுமே உங்களுக்கு வந்து வியாதி அப்படின்ற பிரிவுலேயே வராது. புரிஞ்சுதா? சரி, இப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன முத்திரை செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைப்பதற்கு லிங்க முத்திரை ஒரு அருமையான முத்திரை. கைகளை இப்படி கோர்த்து உங்களுடைய ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் அப்படி கோர்த்து இந்த வட்டத்திற்குள்ளே இந்த மாதிரி வச்சுக்கணும். இது லிங்க முத்திரை. அதுக்கு அடுத்தது சூரிய முத்திரை. புரிஞ்சுதா? அதுக்கு அடுத்தது சமான முத்திரை. ஏன்னா உங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னே தெரியல, என்ன பிரச்சனைனே தெரியல, அதனால வந்து சமான முத்திரை பண்ணி இந்த மாதிரி. புரியுதா? ஐயா வணக்கம். பெண், மலேசியாவில் வசிக்கிறேன். மூட்டுகளில் கொலாஜனை உற்பத்தி செய்ய என்ன முத்திரை செய்ய வேண்டும்? மூட்டுகளில் கொலாஜனை உற்பத்தி செய்வதற்கு கழற்சிக்காய் பற்று மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். கழற்சிக்காய் அப்படின்னு சொல்லி ஒரு காய் இருக்கு இல்லையா, அந்த கழற்சிக்காயினுடைய பொடியை எடுத்து முட்டையினுடைய வெள்ளை கருவில் நல்லா குழப்பி அதை இந்த முழங்கால்களில் பூசிக்கொள்வது. ஒரு மூன்று மணி நேரம் வரைக்கும் அப்படியே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கிறது. இது ஒரு எளிமையான வழிமுறை. அடுத்தது வந்து பயிற்சி செய்யும் பொழுது நாம் கால்களை தொங்க போட்டுகிட்டே இது வரைக்கும் பயிற்சி செஞ்சுருக்கிறோம். கால்களை வந்து மேலே தூக்கி வச்சுட்டு படுத்துக்கணும். அப்படி கால்களை வந்து இப்போ நீங்கள் ஒரு செவுத்தோரமாக, இதுதான் செவுருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி செவுத்தோரமாக அப்படி படுத்துக்கணும். தலையை செவுத்துக்கிட்டு அப்படி வச்சு கால் இப்படி நீட்டி படுத்துக்கிறீங்க. படுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கால்களை வந்து நேரம் அப்படி மேலே வச்சுருக்கணும். இந்த நிலை வந்து ஐ அப்படின்ற ஆங்கில எழுத்துக்கு சமமாக வைத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது ஒரு பக்கம் மட்டும் கால் அப்படி நீட்டணும், எல். மறுபடியும் அந்த பக்கம் கால் நீட்டணும், எல். சரியா? மறுபடியும் ஐ, அப்புறம் வந்து ஒய், ரெண்டு காலையும் நீட்டணும், அதுக்கப்புறம் ஐ, அதுக்கப்புறம் கால்களை மடித்து இப்படி கீழே இறக்கணும். இந்த மாதிரி I L Y position அப்படின்னு சொல்லுவோம். கால்களை வந்து நீங்கள் அப்படி வச்சு செவுத்தோடு நீங்கள் படுத்துக்கணும். தலை வந்து உங்கள் செவுத்து பக்கத்தில் இருக்கணும், கால் வந்து அப்படி நீட்டணும். இது வந்து ஆரம்ப கட்டத்தில். அதுக்கப்புறம் என்னென்னா திரும்பிக்கணும். கால் வந்து தலை பக்கம் அப்படி மாற்றி வச்சுக்கோங்க, கால் செவுத்துல இருக்கணும். சரியா? ஒரு தாங்குதலோடு கால் செவுத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் இதே பயிற்சியை ஒவ்வொரு நிலையிலையும் மூன்று மூன்று நிமிடம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நிலையிலையும் மூன்று மூன்று நிமிடம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு கால்களில் இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். முக்கியமாக இடுப்பு பகுதியில் இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, முழங்கால் வலின்னா அந்த முழங்காலில் தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிறோம். நோய் நாடி நோய் முதல் நாடி, இது ரொம்ப முக்கியம். இப்போ முழங்காலில் உங்களுக்கு வலி வருது அப்படின்னா உங்களுடைய இடுப்பு பகுதியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். தொடை பகுதியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நெறி வர்மம், அந்த நெறி கட்டக்கூடிய இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
அதுக்கு அடுத்தது அது எங்கே நேரடியாக உங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கால் சுண்டு விரல், உங்களுடைய கால் சுண்டு விரல் பகுதியில் நேரடியாக அது நரம்பு முடிச்சுகளோடு தொடர்பில் இருக்குது. இப்போ நம்ம சுண்டு விரல் பகுதியும் கால் சுண்டு விரல் பகுதியையும் தொடையினுடைய அந்த நெறிவர்மம் நெறி கட்டக்கூடிய பகுதியையும் தொடை ஆரம்பிக்கக்கூடிய இடத்தையும் தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்ம வந்து முறையாக பராமரிப்பு செய்தால் இந்த மூட்டு பிரச்சனைகள் ஆச்சரியமாக குணமாவதை நீங்கள் உணர்வீர்கள். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்ம இலக்கு தைலம். இந்த வர்ம இலக்கு தைலத்தை தொப்புளுக்கு கீழே அப்படியே இடுப்பை சுற்றி முழுவதும் முன்னாடியும் பின்னாடியும் பூசணும். தொடை ஆரம்பிக்கிற இடத்துல அப்படியே கொஞ்சம் பூசி விடணும். பாதத்தில் வந்து பாதத்திலையும் சுண்டு விரலையும் மேலேயும் இப்படி நல்லா தேய்ச்சி சுண்டு விரலை நன்றாக நீவி விட வேண்டும். இந்த மாதிரி பண்ணணும். முத்திரைகள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி முத்திரை, வலது கையில் மோதிர முத்திரை, வலது கையில் மோதிர விரல், இடது கையில் நடுவிரல், ஆர் முத்திரை. அதுக்கு அடுத்தது சரசர முத்திரை, அதுக்கு அடுத்தது குதிரை முதிரை. இந்த மூன்று முதிரைகளையும் செய்து கொள்ளுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு நோய் இருக்கிறதா அல்லது அதற்கு ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். புரிஞ்சுதா? இப்போ வந்து அடுத்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரம் இல்லை, வருகிற வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் மலேசியாவில் என்னை சந்திக்கலாம். வாகரி பயிற்சி இருக்கிறது. வாகரி பயிற்சியில் வந்து மூன்று நாட்கள் முழுமையான வாகரி பயிற்சியில் நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு மலேசியா ஃபோன் நம்பர் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் சந்திச்சுக்கலாம். ஓகே, மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் ஐயா, முகத்தில் ஏற்பட்ட அக்கி சரி செய்ய என்ன முத்திரை செய்ய வேண்டும்? முகத்தில் அப்படின்னு இல்லை, அக்கி வந்து உடம்புல எங்கே வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மஞ்சள் வேப்பிலை இதை வந்து அரைச்சி பூசணும். இது முதல் ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது உணவில் வந்து பார்த்திங்கன்னா அசைவம், எண்ணெய் உணவுகள், தாளிப்பு செய்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். இது அம்மை நோய் மாதிரியே ஒரு நோய், வெப்பு நோய், உடல் வெப்பத்தினால் வரக்கூடியது. அப்புறம் வந்து நீங்கள் படுக்கிற இடத்துல கொஞ்சம் வேப்பிலையெல்லாம் விரித்து அது மேலே ஒரு ஒரு வேட்டி மாதிரி துணி விரித்து அது மேலே நீங்கள் படுத்துக்கிறது அப்படின்றது உடம்புக்கு வந்து நன்றான குளிர்ச்சியை ஏற்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கக்கூடிய வேலையை செய்யும். குளிர்ச்சின்னா உடனே எல்லோரும் வந்து ஏர் கண்டிஷன் ரூமில் போய் தூங்குறது குளிர்ச்சி கிடையாது. ஏர் கண்டிஷன் ரூமில் தூங்குறது அது வந்து வெளியில் குளிர்ச்சி, உள்ள சூடு.
எனவே உள்சூடை குறைக்கும் அளவுக்கு மருத்துவமாக இல்லாமல் அது ஒரு வாழ்க்கை குறிப்புகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அருமையாக உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. வேப்பிலையை விரித்து இலையை மட்டும் குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வேப்பிலையை நிறைய கொஞ்சம் போட்டு அது மேலே ஒரு வேட்டி அல்லது சேலை விரித்து அதில் படுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இரவு முழுவதும் உங்களுக்கு அப்படி இருக்கும் பொழுது ரெண்டே நாளில் நல்ல உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு பத்து நாளாவது நீங்கள் இப்படி பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த அக்கி புண்ணில் வந்து வேப்பிலை மஞ்சள் பூசி வைங்க. இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னா, இது வெப்பு நோய் அப்படின்றதுனால அந்த வேப்பிலை மஞ்சள் இது ரெண்டையும் அரைச்சிட்டு அது கூட வந்து என்னென்னா சுத்தமான வெண்ணெய், அந்த வெண்ணெயை கலந்து பூச வேண்டும். பூசுனீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு அந்த சீக்கிரமாக அது வெளியில் வந்துடும். இந்த மாதிரி பயன்படுத்துங்க. தழும்பு இல்லாமல் மாறிடும். அந்த வெண்ணெயோடு சேர்த்து நீங்கள் போடும்போது அக்கி வந்த பின்னாடி அந்த தழும்பு இருக்கணும் இல்லையா, அந்த தழும்பெல்லாம் இருக்கவே இருக்காது. புரிஞ்சுதா? சரி, அதை பயன்படுத்திங்க. முத்திரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார முத்திரை, அதுக்கு அடுத்தது ஆதார முத்திரை செய்யணும். அதுக்கு அடுத்தது வந்து பிராண முத்திரை செய்யணும். அதுக்கு அடுத்தது வந்து முகத்தில் இருக்கிறதுனால வருண முத்திரை சேர்த்து செஞ்சுக்கோங்க. இந்த மூன்று முத்திரையும் செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சொன்ன இந்த வேப்பிலை, மஞ்சள், வெண்ணெய் இதை குழப்பி போடுறது உங்களுக்கு வந்து தழும்பு இல்லாமல் அந்த அக்கியோட புண்கள் மறைவதற்கு உதவிகரமாக இருக்கும். வணக்கம் ஐயா, ஆண் கண் கருவிழி பிரச்சனை, இதற்கு முதிரை கூறி உதவும். கீராட்டோனஸ் கீராட்டோகோனஸ் ஓகே. நம்மளுடைய கண்களினுடைய விழித்திரை பாதிப்புகள் அப்படின்னு இருந்துச்சுன்னா முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது வந்து கருட முதிரை. இந்த கருட முதிரை வந்து நீங்கள் பொதுவாகவே தினமும் செய்து வரலாம். சரிங்களா? இந்த விழித்திரை பாதிப்புகள் மற்றும் உங்களுடைய கண் நரம்புகள் பாதிப்புகள், அப்புறம் வந்து நேத்திர நோய்கள் தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேத்திர நோய்கள் தொண்ணூற்றி ஆறுக்கும் தீர்வுகள் அப்படின்னா முக்கியமாக கருட முதிரை. இந்த கருட முதிரை வைப்பதன் மூலமாக நம்மளுடைய கண்களினுடைய நரம்புகள், கண்களினுடைய அந்த ஒளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு வந்து புதுப்பிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது கருட முதிரை. புரிஞ்சுதா? அடுத்தது பானை முதிரை எப்படி செய்யணும்? உங்களுடைய இடது கை, வலது கை, இந்த வலது கையில் இந்த மாதிரி இந்த நடுவில் இருக்க கோட்டில் இரண்டு விரல் வைத்து இரண்டாவது விரல் எங்கே வருதோ அங்கே உங்களுடைய பெருவிரலை வைத்து வச்சுக்கணும்.
இந்த மாதிரி இருக்கும். இது பானை முத்திரை. புரிஞ்சதா? இது இரண்டாவது முத்திரை. இது கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு இந்த முத்திரை வந்து இந்த இடத்துல உள்ளங்கை சக்கரத்தில் வந்து ஒரு துடிப்பு வரணும். நீங்கள் எங்கே தொட்டிருக்கிறீங்களோ அங்கே ஒரு துடிப்பு வரணும். இந்த உணர்வு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுடைய கண் நரம்புகள் அருமையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரியா? செஞ்சு பாருங்கள். இது இரண்டாவது முத்திரை. மூன்றாவது முத்திரை கண்ணொளி முத்திரை. பாருங்கள், இப்படி வணக்கம் வைக்கிற மாதிரி வைக்கணும். ரெண்டு கையும் தள்ளி வச்சுக்கோங்க. பெருவிரல் மட்டும் இப்படி உள்பக்கமாக இப்படி இருக்கணும். புரியுதா? பெருவிரல் இப்படி உள்பக்கமாக இருக்கணும். அதில் மேலே இந்த நான்கு விரலையும் அப்படி மடித்து வைக்கணும். இரண்டு கையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி பெருவிரலோடு தொட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செய்யணும். இந்த முதிரைக்கு பேர் கண்ணொளி முதிரை அப்படின்னு பேர். இது இங்கே மேலே தொடக்கூடாது, அப்படி வச்சுருக்கணும். புரிஞ்சுதா? இந்த முதிரை செய்யும் பொழுது இந்த மூன்று முதிரையும் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ஒவ்வொரு முதிரையும் அரை மணி நேரம் செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நல்ல கண்கள் வந்து புத்துணர்ச்சி பெற்றது போல இருக்கும். அதே மாதிரி கண்களில் பிரச்சனை வருது அப்படின்னா நம்மளுக்கு உடம்பு சூடு இல்லாமல் இருக்கணும். அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு முறை நம்மளுடைய கற்பெண்ணெய் அல்லது காயக்கற்ப தைலம் இது ரெண்டையும் பயன்படுத்தி எண்ணெய் குளியல் செய்ய வேண்டும். கண்கள் ஒளி பெற்று இருக்க வேண்டும் என்றால் ஒரே நாள்ல எல்லாம் நடக்காது. அப்போ நம்ம அது நீண்ட நாட்களாக அதை கெடுத்து வைத்திருக்கிறோம். அதை சரி செய்து கொள்வதற்கு எவ்வளவு சீக்கிரம் சரி செய்ய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். அந்த வழிமுறைகள் தான் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு அற்புதம்.